ஏராளமாக பண்ணுவோம் சார் போது தான் இந்த பாஷா உடைய ஒரு லைன் சொல்கிறேன் சொல்லும் போது இது பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கே சார் இது உங்களுக்கு ஆப்டான படம் இது அப்படின்னு சுரேஷ் என்ன சொல்கிறாங்க நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அண்ணாமலையிலே வந்து இந்த லைனை சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தான் பண்ணுவீங்கிறதை ஃபிக்ஸ் பண்ணுறேன் ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிளானிங்கில் போகிறாங்க சத்யாமூவி சார் கூப்பிட்றேன் ரஜினி சார் கூப்பிட்டு நான் ஒரு படம் அருமையான ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி சத்யாமூவி சார் கூப்பிட்டேன் வெல்கம் சொன்னாங்க அந்த ஆப்பர்ச்சுனி எதிர்பார்க்கல அவங்க ரஜினி வந்து யார் கை காமிக்கிறோம் அன்றைக்கி அவங்க பெரிய ப்ரொடியூசர் ஸோ நைட்டில் பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்ற மெத்தட் ரைஸ் வில்லன் கேரக்டர் ஆர்ட் பண்ணலாம் போது இந்த ரஜினி சாரே ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த ரகுவரன் ஓ என்ன காப்டான வில்லன் அவர் தான் அந்த கேரக்டர் ரகுவட்டாக பண்ணவே முடியாது மார்க் கண்டனி கேரக்டர் ஸோ ரகுவரனை ஃபிக்ஸ் பண்ண சொல்லும் இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னா பாஷாவில் வந்து அந்த ஒரு டைலாக் ஒன்று பஞ்சில் இருக்குது தெரியுங்களா நூறு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி ஸோ ரஜினி அந்த ஸ்டைல் அந்த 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 டைலாக்லேயே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னாட்டேன் இப்போ அந்த டைலாக் முதல்ல கிடையாது படத்தில் போது அங்கே க்ரௌட் இருக்குது இந்த பக்கம் ஷார்ட்டில் போது ரிகர்சல் போகுது ரஜினி சாருக்கு செட் ஆக மாட்டேங்குது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்கன்னு சொல்லிட்டு போறாரு திரும்பி வர்றாரு டைலாக் வந்து அந்த மாட்ரேஷன் ஸ்டைல் வர மாட்டேங்குது ஃபயரா இல்லை ஃபயரா இல்லை என்ன ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னா மேட்ச் ஆக மாட்டேங்குது இதுக்கு மேலே நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கான்செப்ட்டு போது நல்லா இருக்காண்டாரு உன்னை திருப்பதி கூப்பிட்டு முதுவே தட்டி கொடுத்து இதுதான் உன்னை கேட்டேன் நான் அப்படின்றார் திருப்பதி அப்போ தான் ஒரு முகத்திலேயே மன்னிச்சு வருது ஆகா நம்ம சொன்னது வேலை அப்ரிஷியேட் பண்றேன்னு சொல்லிட்டு அது திருப்பதி சாமி சொன்ன டைலாக் தான் இந்த டைலாக் நான் ஒரு தடவை சொன்ன நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படிங்கிற பவர்ஃபுல்லா வணக்கம் சார் வணக்கம் சார் ரொம்ப நாளா அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன் நம்ம அந்த பாட்ஷா திரைப்படம் எப்படி உருவாச்சு ரஜினி சார் எப்படி அதை சூஸ் பண்ணாரு அந்த கதை வந்து ரஜினி சார் தான் ஃபர்ஸ்ட் ஒன்லைன் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க அந்த டீட்டெயில் ஏன்னா ரசிகர்கள் கேட்டாங்களே எப்போவுமே ரஜினி ஆயிரம் படம் பண்ணாலும் பாஷா படத்தை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க அந்த கதை எப்படி உருவாச்சு சார் அது ஆக்சுவலாக பாஷா வந்து ரஜினி சாருடைய ஹிஸ்டரியில வந்து மறக்க முடியாத ஒரு படம் சார் அது அவரே வந்து ரொம்ப ரசித்து பார்த்த படம்னு சொன்னார் பாஷாவை இது அண்ணாமலை ஷூட்டிங்கில் வந்து சுரேஷ் கிருஷ்ணாவும் அவரும் ஃபஸ்ட்டு காம்பினேஷனில் சேர்கிற படம் அது இப்போ ரஜினி சாருக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு லைன் போய்கிட்டே இருக்கு ஒரு டான் அதாவது பில்லாக பண்ணிட்டா தீ பண்ணிட்டார் இல்லைங்களா இதுக்கப்புறம் அவர் பண்ணும்போது வந்து ஒரு மாஸ் ஸ்டைலிஷாக ஒரு டோனில் ஒரு கலரில் ஒன்று பண்ணணும் இதுக்குள்ள எல்லா சென்டிமெண்ட்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு லைன் ரெடி பண்ணியிருக்கார் ரெடி பண்ணிட்டு யார்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சின்ன கன்ஃபியூஷன்லே இருந்துச்சு இது பி வாசுகிட்ட சொல்லலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு மாதிரி மெத்தேடில் ட்ராவல் பண்ணிட்டே இருந்தார் அவர் தான் ஸோ ராஷ்யா ஒரு ஒரு மேக்கிங்கில் ரொம்ப பிரமாதமான ஒரு டைரக்டர் அவர்கிட்ட பேசுவோமா அப்படின்லாம் பண்ணும்போது அவர் வெயிட் பண்ணார் ஸோ த லைன் பியூட்டிஃபுல் லைன் நல்ல டைரக்டர் நம்ம சிக்கும் போது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மெத்தேட்ல ட்ராவல் பண்ணும்போது வந்து அண்ணாமலை வந்து லாக்கார சுரேஷ் தான் அப்போது சுரேஷ்னவருடைய அந்த மேக்கிங் ஸ்டைலு டைரக்ஷன் மெத்தடு இந்த ஃபாஸ்ட் ஒர்க்கு ரொம்ப சாஃப்டாக வேலை செய்கிறதில் வந்து சுரேஷ் அடிச்சிக்க அதை ஸோ அந்த ஒரு மேக்கிங்லாம் பார்க்கும்போது ரஜினி சார் மைண்டில் வந்து சுரேஷ் நான் வந்து செட் செட்டாகுன்னு ஃபீல் பண்ணுறாரு அப்போ அந்த அண்ணாமலை ஷூட்டிங் கேப்பில் தான் சுரேஷ் நான் கூப்பிட்டு உட்கார வச்சு நான் ஒரு லைன் சொல்கிறேன் கேளுங்க ஓகே அப்படின்னா டெவலப் பண்ணிக்கோ அதை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு சார் தாராளமாக பண்ணுவோம் சார் போதுதான் இந்த பாஷாவுடைய ஒரு லைன் சொல்கிறார் சொல்லும் போது இது பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கேன் சார் இது உங்களுக்கு ஆப்டான படம் இது அப்படின்னு சுரேஷ் என்ன சொல்கிறாங்க நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அண்ணாமலையிலே வந்து இந்த லைனை சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தான் பண்ணுவீங்கிறத ஃபிக்ஸ் பண்ணு ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அவர் ரொம்ப ஹேப்பி ஆனால் ஃபஸ்ட்டு போனால் அண்ணாமலை அது எந்த மாதிரி வரும்னே அவருக்கு தெரியாது ஆனால் அண்ணாமலை என்ன கலக்கு சென்றது வேறு விஷயம் அப்போ இப்படி உருவானது தான் இந்த பாஷாவுடைய ஒரு லைன் இது வந்து ஹிந்தியில் ஒரு படம் ரஜினி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க ஸோ அதுலேயும் ஒரு டான்ஸ் சம்மந்தப்பட்ட மேட்டர் தான் அதெல்லாம் இவரை மிக்ஸ் பண்ணி தான் பார்க்கும்போது நம்ம தமிழில் இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மெத்தடில் தான் பாஷா கிரியேட் பண்ணார் ரஜினி சார் அப்படியே பெரிய ஒரு ட்ரீம் ஃபியூச்சர் படம்னே அதை சொல்லலாம் நம்ம மேட்டர் தான் இப்படி உருவாகும் தான் ஸோ அடுத்து வீரா ஒரு படம் போகிறாங்க அது கமர்ஷியலாக கொஞ்சம் ஹிட் ஆச்சு போச்சு இப்போ பாஷா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிளானிங்கில் போகிறாங்க சத்யாமூவி சார் கூப்பிட்றேன் ரஜினி சார் கூப்பிட்டு நான் ஒரு படம் அருமையான ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா சத்யாமுவோவிஸ் கூப்பிட்டு நான் வெல்கம் சொன்னாங்க அந்த ஆப்பர்ச்சுனி எதிர்பார்க்கல அவங்க ரஜினி வந்து யார் கை காமிக்கிறோம்ல அன்றைக்கி அவங்க பெரிய ப்ரொட்யூசர் ஸோ நைட்டில் பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்ற மெத்தடைஸ் அப்படி தான் பாஷா வந்து உருவாது கதையை சுரேகிருஷ்ணா ஃபுல்லாக டெவலப் பண்ணுறாங்க அப்படியே போகிறாங்க சீன் பை சீன் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரஜினியை வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறார் சுரேகிருஷ்ணா எல்லா சென்டிமெண்ட்ஸ் இருக்கும் எல்லாமே ஃபேமிலி சென்டிமெண்ட் அம்மா சென்டிமெண்ட் தங்கச்சி சென்டிமெண்ட் எல்லாம் டிராவல் பண்ணி ஒரு டான் ஒரு நட்பு சரண்ராஜ் ஒரு நட்பு அதில் தான் ஒரு மாணிக் பாஷாவே மாறுவார் இப்படி ஒரு கெட்டப்பில் போய் அந்த இது பண்ண வில்லன் கேரக்டர் ஆர் பண்ணலாம் போது இந்த ரஜினி சாரே ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் இந்த ரகுவரன் ஓ என்னை காப்பிட்டான்னு வில்லன் அவர் தான் அந்த கேரக்டர் அதுவும் விட்டால் பண்ணவே முடியாது மார்க்கண்டனு கேரக்டர் ஸோ ரகுவரனை ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இன்னொரு கேரக்டர் ஆகும்போது தான் அப்போ தான் ராஜ் படம் பார்த்துட்டு தேவன் நல்லா இருந்த கேரக்டருக்கு அப்படின்னு இந்த தேவனை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ரஜினி தான் ஸோ ரஜினி சாரே சொல்லி இந்த ஆர்டிஸ்ட் போட்டால் நல்லாயிருக்கும் நமக்கு அப்படிங்கிற மெத்தடில் ஒரு தான் சொல்கிறாரு ஸோ சுரேஷ் தினவன் கேட்டுட்டு ரகுவரனை விட்டால் அந்த கேரக்டருக்கு உண்மையிலேயே ஆள் இல்லை சார் அவருடைய ஒப்பீனியன் தேவன் அது வந்து பழைய பயங்கரம் கலக்கின படம் அந்த கேரக்டரை தூக்குறாங்க ஸோ இப்போ நக்மா அன்னைக்கு தான் டாப்பில் வர்றாங்க ஸோ அவங்கள ஹீரோயினை போடு இப்படி ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்ந்து ஸோ அதோடய படம் இப்படி ஆரம்பமாகுது ஸோ வேறு லெவலில் போயிட்டு இருக்கு அதுமாதிரி ஸோ பாஷாவுடைய பெரிய கலெக்ஷன் பிரேக்கு ஹிட்டு அப்படின்னா சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை அது வந்து ரெக்கார்டு அது பாஷா பாஷா தான் பாஷா டூ வேணான்னு முடிவு பண்ணது எப்பவுமே அது வந்து ட்ரேட்மார்க் இருந்துகிட்டே இருக்கும் அந்த படம் பாஷா மைண்டில் அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷலாக பாஷாவில் வந்து அந்த ஒரு டைலாக் ஒன்று பஞ்ச் டிலாக இருக்கு பார்த்தீங்களா சொன்னால் நூறு சொன்ன மாதிரி ஸோ ரஜினி அவருடைய அந்த ஸ்டைல் அந்த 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 டைலாக்லேயே அவர் பவர்ஃபுல்லாக இருக்கும் மேட்ட இப்போது அந்த டைலாக் முதல்ல கிடையாது படத்தில் சுரேஷ் சார் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு டைலாகை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஸோ ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க இதில் வந்து எப்போ நீங்கள் வந்தாலும் ஒரு சின்ன ஒரு டைலாக் பேசிட்டு வர்றது மாதிரி ஒரு மேட்டர் சார் பஞ்ச் டைலாக் பஞ்ச் டைலாக் சார் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகே பேசுவோம் என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் சுரேஷ் அவர் விஷயத்தை சொல்கிறார் நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீயாக இருப்பார் அப்படிங்கிற டைலாக் ஸோ இது அதாவது ரஜினி சார் பொறுத்த மட்டும் எப்படின்னீங்கன்னா ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணுவார் அந்த ஸ்டைல் லுக்கில் வந்து அந்த பஞ்ச் டைலாக் உட்காரணும் இல்லை பஞ்ச் டைலாக் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மாடலேஷன் ஸ்டைலை மாற்றுவார் இந்த இந்த பஞ்ச் டைலாக்கு வந்து அந்த மாடலேஷன் அவருக்கு வந்து சரியாக வரமாட்டேங்குது நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீயே இருப்ப அப்படிங்கிறது இதுக்குள்ளே ஒரு அழுத்தம் இல்லைன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறார் ரஜினி சார் இப்போ சுரேஷை கூப்பிட்டு வச்சு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படிங்கும்போது அவர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு என்னன்னா இந்த கேரக்டர் அதாவது நீங்கள் வந்து ஆட்டோக்காரன் உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீ நான் இல்லைன்னு மாறி போய் பாஷா மாறேன்னா நீ காணா போயிடுவேன் அப்படிங்கிற கான்செப்ட் விசாராரு இல்லை எல்லாமே ஓகே சுரேஷ் கரெக்டாக இருக்குது ஆனால் ஒரு அழுத்தம் கம்மியாக இருக்குது இதில் அப்படின்னு ரஜினி சார் சொல்லி சொல்லி பார்க்கும்போது இதில் சுரேஷ் சாருடைய கோ டைரக்டர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதி சாமி அவர் வந்து அப்புறம் ஃபியூச்சரில் வந்து படம் பண்ணி விஜயகாந்த் கேப்டன் வச்சு நரசிம்மான ஒரு படம் கொடுத்து சூப்பர் அட்டாச்சு விஜயகாந்துக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் திருப்பதி சாமி கொடுத்தார் விஜயகாந்த் அவ்வளோ ஸ்டெயிலாக காமிச்சிருப்பார் ஓகே இது அப்புறம் பேச சொன்னாங்க ஸோ அப்போ திருப்பதி சாமி கோ இருக்கும்போது அங்கே க்ரௌட் இருக்குது இந்த பக்கம் ஷார்ட்டை போது ரிகல்சல் போகுது ரஜினி சாருக்கு செட் ஆக மாட்டேங்குது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு திரும்பி வராரு டைலாக் வந்தால் அந்த மாட்ரேஷன் ஸ்டைல் வர மாட்டேங்குது ஃபயராக இல்லை ஃபயராக இல்லை என்ன ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னா மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்போது அப்படியே ஐடியா பண்ணிட்டே இருக்கார் அப்போது அங்கே தூரத்தில் திருப்பதி சாமி அவர் தான் டைலாக்லாம் சொல்கிறார் வந்து சரஜினி சார் இப்படி டைலாக் பேசணும் சார் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க அங்கே ஒரு சின்ன ஒரு க்ரௌடு ஒன்று கசமஸான்னு போயிட்டுருக்கு ஒரு மேட்டரை அப்போ சத்தம் போடாதீங்கடா நீ சார் ஷார்டில் இருக்காருன்னு சொல்லி திருப்பதி சாமி அங்கே இருக்கிறவங்க மைல்டாக பேசிட்டு பண்ணிட்டு இருக்காரு இப்போ மேற்கொண்டு இங்கே சில விஷயங்களை பேசும்போது டே நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன் மொனை நூறு தடவை சொல்ல வைக்காத அப்படின்ற ஒரு விஷயத்தை அவன்கிட்ட சொல்லிட்டு திரும்பி நேரம் போது ரஜினி சார் காதில் உழுந்துருந்தது டக்குன்னு பேசும்போது அப்படி திரும்பி பார்க்குற திருப்பதி வா அப்படின்றாரு திருப்பதிக்கு முன்னாடி அவர் நேராக வர்றாரு இங்கே சார்ன்றாரு இப்ப என்ன சொன்னார் அப்படிங்கும் போது டென்ஷன் டென்ஷனாக இருக்கிறார் ஷார்ட்டாக இருக்கும்போது அங்கே பேசுனதை கேட்டுட்டு ரஜினி சார் ரொம்ப டென்ஷனாக கோவப்படுறாரா அப்படின்னு சுரேஷ் சார் என்னடா பேசினேன் இங்கே நீ அப்படின்னு கேட்குறாரு சார் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது இல்லை இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க சுரேஷன் சொல்லிட்டு என்ன நீ சொன்ன அப்படிங்கிற திருப்பதி கிட்டே சார் நீங்கள் ஒரு சின்ன பசங்கிட்ட அதான் என்ன சொன்னேன்னு சொல்லு எனக்கு அப்படின்றாரு தீய்ய நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன் நூறு தடவை சொல்ல வைக்காதுங்கடா அப்படின்றாரு திரும்பி சொல்லு அப்படின்ட்டார் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி சொல்லு அப்படின்றாரு ஒரு தடவை தான் சொல்லுவேன் நூறு தடவை சொல்ல வைக்காதுங்கடா அப்படின்றாரு திரும்பி திரும்பி என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு தடவை வந்து ரஜினி சார் திருப்பதி டைலாக்கை சொல் சொல்ல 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 சொல்லி திருப்பதி சாமி சொல்லிட்டே இருக்கார் அந்த மாடலேஷனை கிரியேட் பண்ணுறாரு டக்குன்னு ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேச வச்சுட்டு சுரேஷ் சார்ட்ட வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் கேப் விடுங்க எனக்கு மட்டும் நீங்கள் மற்ற ஷார்ட் லைட்லாம் செட் பண்ணுங்கள் நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சுரேஷ் சாருக்கு ஒரு டென்ஷன் டேய் திருப்பதி ஏண்டா இப்படி பண்ணி தொலைஞ்சிங்க என்ன என்ன மூடில் போகிறாருன்னே தெரியலையடா ஏன்டா டென்ஷன் பண்ணீங்க ஷார்ட்டில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சார் நான் இங்கே பசங்க தான் பேசிட்டே இருந்தேன்னு சார் வேலை செய்யாமல் அவங்க சொன்னேன் சார்ன்ற திருப்பதி ஏன்னா இவர் சுரேஷ் சார் வந்து அவ்வளோ லேஸ் கோபப்பட மாட்டார் அது திட்டவும் மாட்டார் சரி இரு வரட்டும் ரஜினி சார் வரட்டும் என்னன்னு தெரியலேன்ட்டு வேறு ஷார்ட் அவருக்கு மைண்டு போக மாட்டேங்குது சுரேஷ் சாருக்கு லைட் கீட்டெலாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டார் சரி வரட்டும் பார்க்கலாம் என்னன்றது பத்து நிமிஷம் பிரேக் இன்னும் டீ சாப்பிட்டு சுரேஷா உட்காண்டார் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ரஜினி சார் வேக வேகமாக வர்றாரு சுரேஷ் சார் ஃபுல் லைட்டை ஆஃப் பண்ணிடுங்க லைட்டை போடாதீங்க ஒரே ஒரு பேக் லைட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஃப்ரண்ட்டில் ஃபேஸ்க்கு ஒன்று வாங்கினீங்க அப்படின்றார் சார் இந்த ஷார்ட்டுன்றார் நீங்கள் முதல் வாங்கி பேசுவோம் அப்படின்றார் இன்னும் டோட்டல் மற்ற எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ரஜினி சாருக்கு மட்டும் ஒரே ஒரு பேக் லைட்டும் பார்த்தீங்கன்னா ஹெட்டில் அடிக்கும் ஃபுல்லாக அந்த சன்லைட் மாதிரி ஃபோக்கஸ் ஆகும் ஃப்ரண்டில் ஒரு லைட் மட்டும் வச்சுட்டு ஃபுல் டார்க் அப்படின்ட்டில் வந்து நான் இப்போ ஒரு அதாவது ஸ்டைல் சொல்லி டைலாக் நான் பேசுகிறேன் நீங்கள் ஷூட் பண்ணுங்க அப்புறம் நம்ம பார்த்துக்கணுமா அப்படின்ற ஓகே சார் நான் எல்லாமே ஷார்ட் ரெடி பண்ணுறாங்க டக்குன்னு வந்தோன்னே அந்த அந்த லைட்டாக அந்த ஷர்டிலேருந்து வந்துடுனேன் அப்படி ஷேர்ட் அப்படி டக் டக்குன்னு தள்ளி விட்டு நான் ஒரு தடவை சொன்னான் மூணு தடவை சொன்ன மாதிரி வந்து மாநிலின் ஸ்டைல்லாம் எல்லாம் வந்துருச்சு டைலாக் பஞ்சா இருக்கு சுரேஷ் சார் இதை எதிர்பார்க்கவே இல்லை சார் ஃபஸ்ட் கிளாஸா இருக்கு சார் இது இதை விட ஒரு பவர்ஃபுல் எதுவுமே இல்லை சார் அதை விட இது தீயா இருக்குது ஒரு தான் சொல்லுவேன் அது நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னா இதுக்குள்ள அழுத்தம் இருக்கு இதுக்கு மேல நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தரும்போது நல்லா இருக்கான்டாரு உன்னை திருப்பதி கூப்பிட்டு முதுவே தட்டி கொடுத்து இதுதான் உன்னை கேட்டேன் நான் அப்படின்ட்டாரு திருப்பதி அப்போ தான் ஒரு முகத்திலேயே மறைச்சி வருது ஆகா நம்ம சொன்னது நல்லவேளை அப்ரிஷேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிவிட்டு அதை திருப்பதி சாமி சொன்ன டைலாக் தான் இந்த டைலாக் நான் ஒரு தடவை சொன்னால் சொன்ன நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படிங்கிற பவர்ஃபுல்லாக அந்த ஸ்டைலை வர வச்சு மாடலேஷன் பண்ணி போயிருந்தேன் பாஷாவனுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பல பேர் காரணம் இருந்தாலும் இந்த டைலாக் சொந்தக்காரன் திருப்பதி சாமி தான் ரஜினி சாரை பொறுத்த மட்டும் யார் எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க சின்ன பையன் ஒருத்த விஷயத்த கூட அக்செப்ட் பண்ணுவாங்க அதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ட்டு ஸோ ஒரு கோடைரக்டர் இந்த டைலாக் சொல்லி அவரை ஏற்றிட்டு பண்ண நெசசிட்டி இல்லை பார்த்தீங்க இல்லையா ஆனால் நல்லா இருக்குன்னு தட்டி கொடுத்து அந்த டைலாக் தான் படத்தில் வச்சாங்க பாஷாவில் இன்ன வரைக்கும் பவர்ஃபுல் டைலாக் அந்த ஒரே ஒரு டைலாக் உண்மைய மாட்டேன் பவர்ஃபுல்லா இருக்க மாஸ் ஆனால் மாஸ் இட்டு காரணமே இந்த ஒரு டைலாக் ஒரு விஷயம் இல்லை ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பாஷா உருவானதுக்கு காரணங்கள் இருக்கு சார் சென்டிமெண்ட்லாம் வச்சு அருமையாக பண்ணாங்க அது ஸோ பிரேக் பாக்ஸ் ஆஃபீஸ் இட்ல பாஷா மறுக்க முடியாத உண்மை மாட்டேன் இந்த படம் பாஷா படத்தை பார்த்து இந்த டைலாக் சொல்லியிருந்தீங்க பட் இந்த இந்த பாம்பே போர்ஷனுடைய ஸ்டைல் எதுக்காக இதில் பண்ணாங்க தமிழ் சினிமாவுக்கு இது வந்து வேற மாதிரி ஒரு ஆங்கிளை கொண்டு சார் இது ஆமாம் ஆமாம் அந்த பாம்பே பாம்பே ஏரியாவில் எடுத்த மேட்டர்லாம் பார்க்கும் போது நமக்கே பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும் தமிழ் சினிமா வந்து ஒரு பாலிவுட் ஈக்குவலாக எடுத்தாங்களே அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு ரெக்கார்ட் பண்ண படம் அது ஹாலிவுட் சைடில் பண்ணாங்க பாம்பேல ஏன் பண்ணாங்கன்னா நீங்கள் இந்தியாவுடைய வந்து ஸ்மக்லிங்லாம் நிறையா இங்கே நடக்குதுன்னா மும்பையில் தான் உங்களுக்கு நடக்காது இந்தியா கேட் வழியாக தான் நிறைய ஸ்மக்லிங் பொருட்களாக வருது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்ட தகவல் நமக்கு அதை ஸோ நீங்கள் அந்த சில சில சி அந்த கதைக்களம் வந்து உங்களுக்கு இந்த ப்ளேஸ்மெண்ட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு வந்து இது அந்த நேச்சுரலாக ஒன்றாக நம்ம போய் அதில் ட்ராவல் பண்ண முடியும் அப்போது ஒரு ஒரு டான் ஸ்மக்லிங் பண்ணுறாங்க ரெண்டு டானுக்கு நடக்கல நடக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கும் போது அது மும்பை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற செட்டப் தான் அது அதே நீங்கள் சென்னைன்னு சொல்லி வச்சிங்கன்னா நார்மலாக இருக்காது ஏன்னா சென்னையில் அந்தளவுக்கு டான்லாம் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது நைட்டு ஃபேலெலாம் யாரும் கிடையாது சின்ன சின்ன ரவுடிசன் மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தது பீரியடு ஸோ மும்பை தான் அந்த டான் கோட்டையே அதுதான் உங்களுக்கு நிறைய ஸ்மக்லர் டான்ஸ் மும்பையில் தான் இருந்தாங்க அது எல்லோரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் ஸோ அந்த கதைக்காலத்துக்கு மும்பை தேவைப்பட்டது ஸோ அதனால் மும்பை எபிசோடை எடுத்து அங்கே ஒரு நண்பன் வந்து அவங்களால அட்டாக் பண்ணி பண்ணுறாங்க போது அதுலேருந்து மாறுபட்டு அந்த நண்பனுடைய பேரை வச்சுட்டு இவர் மாறுறாரு அப்படிங்கிற ஒரு கண்டன்ட் தான் பண்ணாங்க ஸோ காலத்துக்கு மும்பை தேவைப்பட்டது ஓகே சார் நன்றி சார் ஏன்னா எல்லோரும் பாஷா பாஷையை பற்றி நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அதனால தான் அவங்ககிட்ட கேட்டேன் நன்றி சார் தேங்க்யூ வணக்கம்